Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. ஆகாஷ் உடனே வந்து முரளி கிட்ட, என்ன மாமா நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? முதல்லலாம் நீங்கள் அப்படி டென்ஷனே ஆக மாட்டீங்க. இப்படியே டென்ஷனாக இருந்தால் கூடி சீக்கிரம் போய் சேர்ந்துட வேண்டியது தான் மேலே நல்லா சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் என்ன கிண்டல் பண்ணுற அளவுக்கா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய முரளி. உடனே என்னங்க பார்த்தீங்களா எல்லாம் எப்படி பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு, முன்ன மாதிரி நீங்கள் இருங்க, முதல்ல நம்ம டாக்டரை பார்க்கணும், அது சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி சொன்னதும் உடனே அஞ்சலி கிட்ட வந்து கோவப்படுறாங்க. என்ன நான் என்ன பைத்தியமா சொல்லு, நான் என்ன பைத்தியமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சத்தம் போடுறாங்க. மாமா மாமா இப்படியெல்லாம் சத்தம் போட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும், முதலே வந்து நீங்க சைக்கோத்தனமா நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா நான் மாமா மேலே இருக்க அக்கறையில தான் பேசுறேன், ஆனா மாமா தான் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருன்னு எல்லாம் சொல்லிட்டு வேற லெவலில் ஆகாஷ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது அபியும் அதே மாதிரி அணுவும் சேர்ந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. உடனே முரளி வந்து என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி இருக்காடான்னு சொல்லிட்டு ஆகாஷோட ஷர்ட்டை பிடிச்சதும் சுந்தரிக்கு பயங்கர கோபம் வந்து, கிருஷ்ணா என்ன பண்ணிட்டு இருக்கா, என் பையனோட ஷர்ட்டை பிடிக்க உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், ஒழுங்கு மரியாதை ஷர்ட்ல இருந்து கையை எடுடான்னு சொல்லிட்டு சுந்தரியை வந்து கிருஷ்ணா மேல பயங்கர கோவப்பட்டு கன்னத்துலயே அடிக்கிறாங்க. உடனே அஞ்சலி சித்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் புருஷனை நீங்க அடிக்கிறீங்களா, இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.